அன்பர்களே வணக்கம். முருகன் தன்னை கூப்பிடுவார் மனை வாசலில் வந்து நிற்கின்றான் நம் வடிவேலவன். நீங்கள் அவனை எப்படி நினைத்து உள்ளம் கனிய காத்திருந்து விரதம் இருந்தீர்களோ அதுபோலவே அந்த வண்ணமாகவே வந்து நிற்கின்றான். எப்படி? குடந்தையாக, வடிவேலனாக, அடியவர்கள் போற்றும் ஞான பண்டிதனாக, பகைவர்கள் வலிமையை வற்றச் செய்யும் மாவீரனாக, ஆறுமுகக் கடவுளாக, குறவள்ளியை மணந்த வேடனாக, நாம் எந்த வண்ணம் விரும்பினோமோ அந்த வண்ணம் நம் வீட்டு வாசலிலே வந்து நிற்கின்றான். வைதாரையும் வாழ வைக்கும் எம் பெருமான். அவனை எப்படி அழைப்பது? அவன் விரும்பிய திருப்புகழை பாடுங்கள், அவன் விரும்பிய கந்தர் அலங்காரத்தை பாடுங்கள், கந்தர் அனுபூதியை பாடுங்கள், கந்தர் அந்தாதியை பாடுங்கள், சஷ்டி கவசத்தை பாடுங்கள், சண்முக கவசத்தை பாடுங்கள், வேல்மாறலை பாடுங்கள், கந்த புராண பாடல்களை பாடுங்கள். உங்கள் வீட்டினுள் வந்து விடுவான். நீங்கள் விரும்பிய வண்ணம் அவனுக்கு பூஜை செய்யுங்கள். நீங்கள் விரும்பிய வண்ணம் அவனுக்கு பூஜை செய்யுங்கள். நீங்கள் விரும்பிய வண்ணமே ஆடுங்கள், பாடுங்கள். அவன் அருள் செய்யவே வந்திருக்கின்றான் ஆறுமுக கடவுள். நம்பிக்கையோடு இருங்கள். குழந்தைகளை பாடச் சொல்லுங்கள். அவர்கள் பாடுகின்ற பொழுது மனமுருகி கேளுங்கள். வீட்டிலே முடியாதவர்கள் வயோதிகர்கள் இருப்பார்கள். முழுமையாக அவர்கள் எந்த வேலையும் செய்ய முடியாது. ஆனால் ஆண்டவனை அவர்களால் நினைக்க முடியும். அவர்களை நினைக்கச் சொல்லுங்கள். நிச்சயமாக கருணையை நம் கந்தபெருமான் செய்வான். அவர்கள் கனத்த மனது லேசாகிவிடும். எதற்காக இந்த நேரத்தில் இது பற்றி பதிவு செய்கின்றோம்? இந்த சஷ்டி விரத காலங்களில்தான் ஆணவ மலம் கொண்ட சூரனை என்னதான் கொடுமையை செய்திருந்தாலும் அவனையும் மரக்கருணையால் ஆட்கொண்டு தன் அருகிலே மயிலும் சேவலுமாக ஆக்கி அடியவர்கள் மயிலும் சேவலையும் வணங்குவதாக செய்துவிட்டானே, எப்பேற்பட்ட கருணை! அந்த கருணையை கொண்ட நம் பெருமான் அந்த கருணையை நம்மீதும் கொண்டு நம்முள் உள்ள அரக்க குணங்களை நீக்கி நம்மோடு நம் வாழ்க்கையில் இறுதி வரை துணையாக வந்து பிறவிப்பிணையை அறுப்பான் என்று சொல்லி அவன் அருள் எல்லோருக்கும் கட்டாயம் கிட்டும் என்று சொல்லி அடியேன் வேண்டி மனதார இறைவனை வணங்குகிறேன் என்று சொல்லி இந்த அளவிலே முடிக்கின்றேன். வெற்றிவேல் முருகா அரோகரா.